தேனி பெருந்திட்ட வளாக கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அலுவலகம் முன் 6ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி ஓய்வு பெற்ற பணியாளர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு முழுவதும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் மற்றும் நகர கூட்டுறவு கடன் சங்கங்களில் பணிபுரியும் நியாய விலைக்கடை பணியாளர்கள், வெளிப்பணி மூலம் பணியாற்றி வரும் நகை மதிப்பீட்டாளர்கள், கணினி பணியாளர்கள் மற்றும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், நகர கூட்டுறவு கடன் சங்கங்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பணியாளர்கள் சந்தித்து வருகின்ற பல்வேறு இடர்பாடுகளை களைவது தொடர்பாக அரசின் கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு 25 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதன் அடிப்படையில் தேனி பெருந்திட்ட வளாகத்தில் செயல்பட்டு வரும் கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அலுவலக வளாகம் முன் ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் அருணகிரி தலைமை வகிக்க மாநில மாவட்ட செயலாளர் காமராஜ் பாண்டியன் மற்றும் பொருளாளர் சரவணன் ஆகியோர் முன்னிலையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட துணைத் தலைவர் காளிப்பாண்டி, செல்லப்பாண்டி, மாவட்ட இணைச் செயலாளர்கள் சரவணன், பாண்டி மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள், தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி ஓய்வு பெற்ற பணியாளர் சங்க தேனி மாவட்ட தலைவர் முருகன் மற்றும் சங்க பணியாளர்கள், நியாய விலைக்கடை பணியாளர்கள், நகை மதிப்பீட்டாளர்கள், கணினி பணியாளர்கள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் வருகின்ற 7ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம் மேற்கொள்வது என்றும், கோரிக்கை மனுவை தமிழ்நாடு முதலமைச்சருக்கு அனுப்பும் வகையில் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் வழங்குவது என்றும் தீர்மானிக்கப்பட்டது.